நீ வணங்கும் கடவுள் சாத்தான் என்றால் உன்னால் நம்ப முடிந்திடுமா? வேதங்கள் சொல்லி கட்டு கதைகள் நீயும் நம்பி மூடமா வாழ்கிறாயா? எல்லை தெய்வத்தை காக்கும் காவல் தெய்வம், அதை ஏன் மறந்தாய் மனிதனே? உண்மை எது, பொய் எது, உணராமல் ஏன் வாழ்கிறாய்? Hey, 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 every drum beats. ஒருவன் செய்த தவறு லட்சம் பேர் காப்பி. வாழ்க்கை ஒரு நிழல் மாதிரி, அடுத்தவன் நிழலாய் வாழாதே. அறிவிலி மூடனே விழித்தெழு. வெறுத்தவன் சொன்ன பொய்கள் எல்லாம் வேதம் இல்லைடா. சத்தியம் பேசும் சித்தர்களோ உன் கண்களுக்கு தெரிவதில்லைடா. புத்தனாகம் பிறந்தாலும் இங்கே மனிதன் நிற்கவில்லையே. கடவுள் யாரடா, நீ குரடா? கற்சிலைகள் கடவுளானதெப்படி? கட்டு கதைகள் வரலாறை மாறுதெப்படி? உன்னை நம்ப வைக்குதே எப்படி? நான் கடவுள் இல்லை என்பதில்லை, ஆனாலும் கண்களுக்கு தெரியாததே இங்கே கடவுள் இல்லை. அறம் அறிவு உனக்குள்ளதா? விலங்குகளை அடக்கி வைத்து வாழ்கிறாயா? பகுத்தறிவு வென்று புரட்டு, புறக்கணித்து மூடமாய் நடக்காதே. உன்னை முட்டாளாக்க ஒரு முதலீடு பெருவணிகரின் வாழ்க்கைதான் நீ நம்பும் கடவுளின் குறியீடு. சாதி மதம் மொழியை பிரித்தவன் உன்னை அடிமாடாய் அடக்கி வைத்தான். ஒரு மனிதன் வழியில் வாழ ஆயிரம் பொய்கள் நம்மை விழிக்க வைக்கிறது. அடக்குமுறை இங்கே தொடர்கிறது, அடுத்த தலைமுறைக்கும் பரவுகிறது. விட்டம் இல்லாமல் உண்மையை மறக்காதே, அடுத்தவன் சொன்னதை அப்படியே நம்பாதே. எல்லையில் நிற்பவன் யாரடா? வீரன் தான் பல தலைகளை வெட்டி வீழ்த்தியவன். அரசியல் தலைவனை பார்த்து அஞ்சி நடுங்குகிறாய். அவன் காலில் விழுந்து நக்கி பிழைக்க நாசமாய் போகிறாய். உண்மை சொல்கிறேன், உன் உள்ளே இருக்கும் கடவுளை தேடு. ஒரு பொழுதும் பொய் இல்லை, நீயே கடவுள் என்பது தெளிவாயிடு. சக மனிதனை மனிதனாய் பார், மதம் சாதி பிளவின் வடிவம் தான். நீ வணங்கும் கடவுள் சாத்தான் என்றால் உன்னால் நம்ப முடியுமா? வேதங்கள் சொல்லி தந்த கட்டு கதைகள் நம்பி நீயும் எல்லை தெய்வத்தை காவல் தெய்வத்தை ஏன் மறந்த மனிதனே? உன்னதனே, உண்மை பொய் எது உன் கண்ணுக்கு தெரிவதில்லை. புத்தனாக பிறந்து வந்தாலும் இங்கே மனிதன் ஏற்பதில்லை. கடவுள் யாரடா நீயும் கூறடா. கற்சிலைகள் எல்லாம் கடவுளானது எப்படி? கட்டுக்கதைகள் எல்லாம் வரலாறாய் வாழ்ந்து உன்னை நம்ப வைக்குதே எப்படி? கடவுள் இல்லை என்று நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் உன் கண்ணுக்கு தெரிவதெல்லாம் இங்கே கடவுள் இல்லை. ஆற அறிவு உனக்கு உள்ளதா? விலங்குகளை அடக்கி வைத்து தான் நீ வாழ்கிறாயா? பகுத்தறிவென்று புரட்டு கதை சொல்வதையும் நம்பி விடாதே. இங்கே உன்னை முட்டாளாக்கத்தான் முதலீடு. பெருவணிகரின் வாழ்விடம் தான் நீ நம்பும் கடவுளின் குறியீடு. சாதி மதத்தை பிரித்து வைத்தான் சகட்டு மேனிக்கு மனிதா. உன்னை ஆடு மாடை போல் அடைத்து வைத்தான். ஒரு மனிதன் நல்வழியில் வாழ இங்கு ஆயிரம் ஆயிரம் பொய்களை நம்பி விழுகின்றோம். அநியாயமாய் அடக்குமுறை இங்கே நடக்கிறது. அடுத்த அடுத்த தலைமுறைக்கு அது பரவுகிறது.